வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. எல்லோரும் பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, என்னடா ஹாஸ்பிட்டல் இருக்க மாதிரி ஒரு பிக்சரோட இருக்கே, அப்புறம் நிறையா ஒரு நெகட்டிவ் வைபாக இருக்குது அப்படின்னு. ஆமாம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அப்புறம் நிறையா பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபார்ம் அப்டேட் ஏன் வீடியோ வர்றதில்ல, வீடியோ வர்றதில்ல நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கமாக வந்து நம்ம ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ. எதுக்காகனா எனக்கு வந்து இந்த நெகட்டிவாக என்னோடய வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் போடணும்னு நினைக்க மாட்டேன். பாசிட்டிவாக சந்தோஷமான விஷயத்த பகிரணும்னு நினைப்பேன். எதனால் நான் வந்து இந்த என்னோட எனக்கு நேர்ந்த ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம் சொல்லுவாங்களா, அது இந்த டைம் தான் அப்படின்னு சொல்லலாம். அது உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் தெளிவாக உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன். அதனால தான் என்னால் யூடியூப் சேனலில் வந்து வீடியோஸ் போட முடியல. நான் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து நான் வந்து சம்பாரித்து வச்சுருக்கிறேன். அது உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் மாதிரி. என்னை பொறுத்த வரைக்கும் 1.5 லட்சங்கிறது பெரிய விஷயம். அந்த 1.5 லட்சம் பேருக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து பதில் சொல்கிறதுக்கு ஒரு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த சப்ஸ்கிரைபர் வந்து நிறையா பேர் அதில் வந்து ஒரு 10% என்னோடய வீடியோஸ் வரல அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க, எதனாலன்னு தெரியாமல் இருப்பாங்க. அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோடய Toughest Time அப்படின்னு சொல்லலாம், கடினமான காலம் சொல்லலாம். நான் யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து இவ்வளோ நாள் கேப் ஆகி நான் வீடியோ போடாமல் இருந்ததே இல்லை. அது இந்த டைம் நடந்திருக்கு. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிற சொல்கிறேன், எதனால் அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கிற மாதிரி நான் போட்டிருப்பேன் ஒரு பிக்சர், தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதம் நான் வந்து கொஞ்சம் வயிறு வலி ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு 2 மாதமாக வயிறு வலி இருந்துச்சு. கொஞ்சம் உடம்பு வந்து எனக்கு ஒத்துழைக்கலை. என்னடா அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது நான் ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் எடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் போய் வயிறு அல்சர் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு டேப்லெட் சாப்பிட்டேன் ஒரு 2 வாரம். அப்பவும் பார்த்தீங்கன்னா சரியாகாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் அவ்வளோக்கு போக மாட்டேன். அதனால் நமக்கு அந்த நாலேஜ் இல்லாமல் அப்புறம் போய் ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தில் போய் எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா சிடி ஸ்கேன் தான் பண்ணேன். அதில் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் போட்டிருந்தாங்கன்னா நான் சந்தேகப்பட்டதுக்கு அதே தான் வந்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, கிட்னி ஸ்டோன், அந்த ப்ராப்ளம் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டு கரைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாதுன்ட்டாங்க. 14 mm சைஸு, கிட்டத்தட்ட 14 mmனா உங்களுக்கு 1.5 சென்டிமீட்டருக்குள்ளே வரும். அவ்வளோ பெரிய ஸ்டோன் சொல்லிட்டாங்க. பெயின் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் வலிச்சிட்டு இருந்துச்சு. ரொம்ப வலியாக அம்மா அப்பான்னு தாங்க முடியாத வலியெல்லாம் இல்லை, கொஞ்சம் வலி இருந்துட்டே இருந்துச்சு. ஆனால் அது எடுக்கணும், கிட்னி லைட்டாக வீக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு ப்ராப்ளம் ஆகி அப்புறம் அதுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் ஆகி, நம்ம கோயம்புத்தூரில் வேதநாயகம்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல், அங்கே போய் அட்மிட் ஆகி நான் வந்து யூரிட்டோஸ்கோப்பி மூலிமா லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு என்னோடய கான்ஃபிடென்ஸே உடச்சிருச்சு. ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ஒரு இன்ஜெக்ஷன் போடுவேன், ஹாஸ்பிட்டல் போவேன் ரேராக. ஆனால் இந்த வழியை பார்த்தீங்கன்னா ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. என்னோடய வாழ்க்கையிலேயே இவ்வளோ வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரிப்ஸ் ஏற்றி நான் இது பண்ணாங்க. அப்போ ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுத்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் 2 நாள் இருந்து அதுதான் பார்த்தீங்கன்னா அனஸ்தீசியா பண்ணும்போது நமக்கு அந்த இது பண்ணுறதே தெரியாது. அதுக்கப்புறம் இருந்த ஹாஸ்பிட்டலில் அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு வலி நிறைந்த நாட்கள்னு சொல்லலாம். என்னோடய கான்ஃபிடன்ஸ் பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக உடச்சிருச்சு. அது என்ன காரணம்னு உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, இன்னொரு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸும் இருக்குது இதுலேயே இதே விஷயத்தில். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகி டிலே ஆகி வந்துட்டுருந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நான் புதுசாக வீடு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முடியிற ஸ்டேஜில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக கொஞ்சம் நிறைய விஷயத்தில் லாக் ஆகி ஃபினான்ஷியலில் கொஞ்சம் நிறையா ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற டைமில் தான் நான் வீடியோஸ் போட முடியும். அது போக இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் வந்து அது பெரிய என்னோடய கான்ஃபிடன்ஸ் துண்டு துண்டாக உடச்சிருச்சு. இது பேசிகிட்டு இருக்கேன்னா இது நான் ஸ்டோன் வந்து இப்போ நான் பேசியிருக்கேன் 3 வாரம் கழித்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மழை வேறு தொடர்ந்து பேஞ்சிட்ருக்கு. என்னோடய கான்ஃபிடன்ஸ் சுத்தமாக உடஞ்சி போச்சு. அப்புறம் இன்னொரு மெயின் கான்ஃபிடன்ஸ் உடஞ்சதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அதில் உங்களுக்கு நான் பேசிட்டு இருக்க அந்த இதில் லிங்க்கில் உங்களுக்கு அந்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. நான் நம்ம தென்னை, அதாவது நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறது கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தான் தென்னை மரம் போட்டிருந்தோம். தென்னை மரத்தில் வந்து நிறைய யானைகள் சேதப்படுச்சு. ஆனால் அது ஓகே. அது போக வந்து பார்த்தீங்கன்னா 100 தென்னை மரம் வந்து 2 வருஷம் ஆச்சு. அந்த கீழ் வெயில் லாஸ்ட் வெயில் என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா தெரியும், ஒரு கிட்டத்தட்ட 100 தென்னை மரம் நம்ம போட்டு சூப்பராக வந்துருச்சு எல்லாமே. அது வந்து பார்த்தீங்கன்னா 100 தென்னை மூளை போட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, 100 தென்னை மூலையில் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் தென்னை மரங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஸ்டோன் ப்ராப்ளமாகி நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன். ஒரு வாரம் கழித்து நான் தோட்டத்துக்கு போய் பார்க்குறேன். அப்போ பார்த்தீங்கன்னா யானை ஒத்த யானை என்னமோ ஒரு 20 மரத்தை பார்த்தீங்கன்னா அடியோடு பிடுங்கி இது பண்ணிருச்சு. அப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி சுற்றலாம் ஏதாவது பண்ணலாமான்னா என்னால் முடியாது. ஏன்னா நான் வந்து ரொம்பவே உடம்பளவில் மனசளவு ரொம்ப வீக்காக இருந்தேன், ஒன்றுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி வந்து மறுபடியும் 20. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் விட்டுருச்சு. நான் மறுபடியும் போய் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ப்ரெஷர், டிப்ரெஷன். உங்களுக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரே ஒரு தென்னை மலையை வளர்த்துறீங்க, ஏதோ ஒரு மரம் வளர்த்துறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பார்க்கும்போது ஏதோ புயல் சேதமாக இருக்கோ இல்லை இயற்கையினாலேயோ இல்லை ஏதோ யாரோ ஒன்று வெட்டிட்டாங்களோ உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசை ஆசையாக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த 2 வருஷத்தையும் பக்குவம் பண்ணி ஒரு வெள்ளாமை எடுக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடன்ஸ் உடஞ்சிருச்சுங்க. உடஞ்சி இன்னொரு 3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக க்ளோஸ். கிட்டத்தட்ட 80 மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழிச்சிருக்கு. அந்த காமிக்கிற பாருங்கள், எல்லாமே 2 வருஷம் ஆன தென்னங்கன்றுகள் சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணலாமா, விவசாயமே வேண்டாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டேன். யூடியூப்லேயே எனக்கு வீடியோ வந்து போடணும்னு நினச்சாலே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், எனக்கு ஏதோ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்க மாட்டேங்குது. யூடியூப் சேனல்லே நம்ம விட்டுலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போயிட்டேன். இப்போ உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன்னா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஏன்னா இந்த கேமரா ஆன் பண்ணவே இல்லை. இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த யூடியூப்காகவே இந்த கோப்ரோ வாங்கி வச்சுருந்தேன். அந்த கோப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணவே இல்லை. எவ்வளோ இந்த 3 வாரமாக இப்போ தான் ஆன் பண்ணி உங்க கூட பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணாங்க, அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து கால் வரும். அப்புறம் நிறையா பேர் கமெண்ட்லேயே கேட்குறாங்க, ஏன் வீடியோஸ் வர்றதில்ல, ஏன் போட மாட்டேங்கிறீங்க, உங்களை பார்த்து விவசாயம் பண்ணுற, டிராக்டர் வாங்கினேன் அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். அப்புறம் பழைய வீடியோஸ் எல்லாம் நானே அப்பப்போ போர் அடிக்கும்போது, படுத்துட்டு இருக்கும்போது, ரெஸ்ட் எடுக்கும்போது பார்ப்பேன். மோட்டிவேஷனாக சரி நம்ம 1.5 லட்சம் பேர் கஷ்டப்பட்டு நம்ம கொண்டு வந்துட்டோம், இந்த யூடியூப்பை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் லைட்டாக ஒரு சின்னதாக ஏறி நான் வந்து உங்ககிட்ட சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கஷ்டங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷன் வந்து அதாவது Toughest Time, கடினமான காலங்கள்னு சொல்லுவாங்க. அந்த காலங்களில் தான் இப்போ நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். எல்லா மனுஷங்களுக்குமே ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கும், கஷ்டங்களான நேரங்கள் வரும், காலங்கள் வரும். அந்த காலம் வந்து அப்போ தான் அந்த டைம் மட்டும் வந்துட்டு போயிடும். ஆனால் அதுக்கு அடுத்தது வர்ற இது வந்து சந்தோஷமான நாட்கள் நிறைய இருக்கலாம். அதனால் நம்ம வந்து இதையே நினச்சி நம்ம கான்ஃபிடென்ஸை உடஞ்சி நம்ம ஒன்றுமே நம்மளால் முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வந்து நம்ம வந்து உடச்சி எறிஞ்சிட்டு நம்ம இந்த காலம் போயிடுச்சு, அடுத்த காலம் வரும் அப்படின்ட்டு வேண்டி நம்மளோட சந்தோஷமான நாட்களுக்கு நோக்கி நகர்ந்து போயிட்டே இருக்கணும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இதனால தான் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோஸ் சுத்தமாக போட முடியல. நான் வீடியோஸ் வந்து தொடருமா தொடர மாட்டேனா அப்படிங்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. அப்படின்னா அதாவது நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷன் நம்ம வீடியோ போட்டு எப்படி போகுது அப்படின்னு உண்மையாக ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம இறங்கிட்டோன்னா அதை வந்து விடாமல் செய்யணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் தோல்வி அடைஞ்சிட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து நிறைய அப்டேட்டுக்காக நான் வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதெல்லாம் அது போஸ்ட் பண்ணவே என்னால் முடியல, எடிட் பண்ண முடியல, போஸ்ட் பண்ண முடியல. ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் வைப் மாதிரியே நம்மளுக்குள்ளே ஓடிட்டு இருக்குது. அதை வந்து உடச்சி எரிஞ்சிடணும். நான் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது. பாசிட்டிவாக நான் போயிட்டே இருப்பேன் எதாக இருந்தாலும். ஆனால் நானே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மனசளவில் உடஞ்சி ரொம்பவுமே ஒரு கான்ஃபிடன்ஸ் இழந்து உங்கள் முன்னாடி நான் இருக்கிறேன். இந்த இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் என்னோட இன்னும் வர நாட்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து சோகமான இதெல்லாம் நான் பகிர்ந்துக்க மாட்டேன், சந்தோஷமான தான் பகிர்வேன். என்னோடய யூடியூப் உங்களுக்கே தெரியும். இனி வர நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் வந்து வீடியோஸ் போடுவேன் அப்படிங்கிறது எனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது. ஆனால் விவசாயத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சுத்தமாக கான்ஃபிடன்ஸ் போயிடுச்சு. அதையும் மீண்டு வரணும், நிறைய விஷயங்கள் இருக்குது, எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறது தெரியல. இந்த அப்டேட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணேன். அதே மாதிரி இந்த கிட்னி ஸ்டோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து எனக்கு இது சொன்னாங்க, இயற்கை மருத்துவங்கள். என்ன 14 mm மேலே போனங்காட்டி தான் என்னால் அது வந்து செய்ய முடியல. போய் ஆஸ்பத்திரியில் போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு வராமல் தவிர்க்கிறதுக்கு ஏதாவது நல்ல டிப்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிங்கன்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதே மாதிரி இனி வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹவுஸ், அதாவது ஹோம் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, அது வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. அந்த அப்டேட் உங்களுக்கு நான் வந்து கூடி சீக்கிரம் தரேன். இனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
நம்மளோட 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்மளோட ஒரு இன்ஃபர்மேஷன் அப்டேட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்தாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா எனக்கு உங்கள்கிட்ட இந்த ஷேர் பண்ணதில் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் உள்ளே வந்திருக்கு. அதே கான்ஃபிடன்ஸில் மோட்டிவேஷனில் ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி நம்ம வந்து நாமளே ரீலோட் பண்ணிவிட்டு நம்மளோட வேலையை செய்வோம். அவ்வளோதான் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும். ஏன்னா ஸ்டென்ட் வச்சுருந்தாங்க எனக்கு, அந்த கிட்னி ஸ்டோன் இது பண்ணது. ஸ்டென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் போய் ரிமூவ் பண்ணிட்டு வந்தேன். அந்த ரிமூவ் பண்ணங்காட்டி தான் இன்னொரு கான்ஃபிடன்ஸே வந்திருக்கு. உண்மையாகவே கிட்னி ஸ்டோனுன்னு நம்ம அசால்ட்டாக சொல்லிடுறோம், எல்லோரும் நார்மலாக வர்றதானே அப்படின்னா. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா பிரசவ வலி வந்து பெண்களுக்கு எப்படியோ அதே மாதிரி ஆண்களுக்கு ஒரு பிரசவ வலின்னா அது கிட்னி ஸ்டோன் மூலிமா கிடைக்கும்னு சொல்லலாம். உண்மையாகவே ரொம்பவுமே சிரமம். சரி நண்பர்களே, பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடச்சிருக்கு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேங்கோ. நம்ம சேனலை தொடர்ந்து பாட்டு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதான் ஆக்சுவலாக நம்ம வந்து வீடியோ போடாமல் இருக்கிற காரணம். நன்றி, வணக்கம்.